Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. உங்களுக்கு ஹிந்தி சுத்தமாவே தெரியாதனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவுடைய எண்டில் நீங்க ஹிந்தி பேச போறீங்க. இந்த வீடியோவை ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரைக்கும் கரெக்டா பாருங்க, கவனமா பாருங்க. ஒரு மூணு ஆக்டிவிட்டிஸ் செய்வோம். மொதல் ரெண்டு ஆக்டிவிட்டிஸ் நீங்க கரெக்டா கவனிச்சிருந்தீங்கன்னாலோ, கரெக்டா பிராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னாலோ, தேர்ட் ஆக்டிவிட்டி மூணாவது ஆக்டிவிட்டி அப்போ நான் கொஷின்ஸ் கேட்கும்போது உங்களால ஹிந்திலேயே பதில் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற மொதல் ஆக்டிவிட்டி கேள்வி கேட்பது. கேள்விகளா சில கேள்விகள் கொடுத்துட்றேன், அதையெல்லாம் எப்படி கேட்கறது அப்படிங்கிறத கத்துக்க போறோம். இது மொதல் ஆக்டிவிட்டி. ரெண்டாவது ஆக்டிவிட்டி, அந்த கேள்வியை நம்ம கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா நமக்கு ஹிந்தில பதில் சொல்ல தெரியுமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரொம்ப பேசிக்கான கேள்விகள், ரொம்ப பேசிக்கான பதில்கள். இப்போ ஒரு இடத்துக்கு போறோம், புதுசா ஒரு ஹிந்தி பேசக்கூடிய ஒரு நபர் ஃப்ரெண்டா கிடைக்கிறாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான கேள்விகள் வரும், அதுக்கு நம்ம ஆன்சர் எப்படி ஹிந்தில கொடுக்கறது அப்படிங்கிற பேசிக்கான விஷயங்கள் தான் ஆக்டிவிட்டி ஒன் அண்ட் டூ. இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க நல்லா கவனத்தோட பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டி த்ரீ பயிற்சி செய்வது. அதாவது நான் கேள்விகள் கேட்பேன், இப்ப என்ன கேள்விகள் படிச்சோமோ அந்த கேள்விகள் நான் கேட்பேன், நீங்க எனக்கு பதில் ஹிந்திலேயே சொல்லணும். இந்த வீடியோவை நீங்க கத்துக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு வாட்டி போட்டு ஒவ்வொரு ஆன்சர்ஸையும் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்தாலும் பரவாயில்ல, பொறுமையாவே ஒவ்வொரு சென்டென்ஸோடைய பதில்களையும் மனப்பாடம் பண்ணிட்டே வாங்க. அப்பதான் மூணாவது ஆக்டிவிட்டி, அதாவது பேசி பயிற்சி பண்றது அப்படிங்கிற ஆக்டிவிட்டி வரும்போது நான் கேட்கிற கேள்விக்கு நான் ஹிந்தில கேட்கும்போது நீங்களும் அப்படியே ஹிந்தில பதில் சொல்ல முடியும். அது அவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸையும் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஸோ இப்போ வாங்க இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறது. ஆப் கேசே ஹோ. ஆப் கேசே ஹோ. ஆப்னா நீங்க, கேசேனா எப்படி, ஹோனா இருக்கீங்க. இங்க ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஆப் கேசே ஹோன்னு கேட்கலாம், ஆப் கேசே ஹேன்னு கேட்கலாம். இது ரெண்டுல நீங்க எதை கேட்டீங்கன்னாலும் கரெக்டா கேக்குறீங்கன்னு அர்த்தம். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்னா ஆப் கேசே ஹே அல்லது ஆப் கேசே ஹோ. நான் ரிப்பீட் பண்றேன், ஆப் கேசே ஹே, ஆப் கேசே ஹோ. இப்போ மொதல் கேள்வி கத்துக்கிட்டாச்சு. இதுக்கான பதில் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஆண்கள் ஒரு விதமா சொல்லணும், பெண்கள் ஒரு விதமா சொல்லணும். தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ இந்த பிரச்சனை கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே வாக்கியம் தான் சொல்லுவோம். ஆனா ஹிந்தியை பொறுத்தவரையிலும் ஆண்கள் சொல்லணும்னா மே அச்சா ஹூன்னு சொல்லணும். மே நானு, அச்சா நல்லா, ஹூ அப்படின்னா இருக்கேன். மே அச்சா ஹூ நான் நல்லா இருக்கேன். இதே ஒரு பெண் சொல்லணும்னா மே அச்சா ஹூ சொல்லக்கூடாது, மே அச்சி ஹூ அப்படின்னு சொல்லணும். மே நானு, அச்சி நல்லா, ஹூ இருக்கேன். மே அச்சி ஹூ நான் நல்லா இருக்கேன். மே அச்சா ஹூ அல்லது மே அச்சி ஹூ. சோ நீங்க என்ன ஜெண்டரோ அதுக்கு ஏத்த மாதிரி இப்பவே மைண்ட்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க, ஆப் கேசே ஹோ அப்படின்னு கேக்குறாங்கன்னா ஒண்ணு நம்ம மே அச்சா ஹூ சொல்லணும், இல்லைன்னா மே அச்சி ஹூ சொல்லணும் அப்படிங்கிற ஆன்சரை நல்லா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒருவேளை நான் ஸ்பீடா போகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா திரும்பவும் இதே இடத்துல வந்து கேள்விகள் பதில்களும் நீங்க இன்னொரு வாட்டி சொல்லி பார்த்துட்டு கூட அடுத்த கொஸ்டினுக்கு மூவ் ஆகலாம். அடுத்த கேள்வி என்ன நடக்கிறது? என்ன நடக்குது அப்படின்னாக்க இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்கல, வாழ்க்கையில எப்படி என்ன நடக்குது, எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொதுவான கேள்வியை எப்படி கேட்பாங்க ஹிந்தில அப்படின்னா கியா சல் ரஹா ஹே, கியா சல் ரஹா ஹே, கியா சல் ரஹா ஹே அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்கல, உங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, எப்படி போயிட்டு இருக்கு எல்லா விஷயமும் அப்படின்றத கேக்குறாங்கன்னு அர்த்தம். கியா சல் ரஹா ஹே, கியானா என்ன, சல் அப்படின்றது நடப்பது, சல் ரஹா ஹே அப்படின்னா நடந்து கொண்டிருக்கிறது, கியா சல் ரஹா ஹே என்ன நடந்து கொண்டு இருக்கிறது. நான் ரிப்பீட் பண்றேன், கியா சல் ரஹா ஹே. இத ஃபாஸ்டா கேட்கும்போது கியா சல் ரஹா ஹே அப்படின்னு கேட்கும். ரஹா அப்படிங்கிறது அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் லைட்டா சொல்லுவாங்க, கியா சல் ரஹா ஹே. இதுக்கு பெரும்பாலும் நம்ம கொடுக்குற ஆன்சர் ஒன்னும் இல்ல, சும்மா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், சும்மா படுத்திருக்கேன், சும்மா டிவி பார்த்துட்டு இருக்கேன். சோ இந்த சும்மா ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றதா இருந்தா பஸ் ஆராம் கர் ரஹா ஹூ, பஸ் ஆராம் கர் ரஹா ஹூ. ரஹாங்கிறது ஆண்கள் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை. அப்ப பெண்கள் என்ன யூஸ் பண்ணணும்னு கேட்டா ரஹி ஹூ அப்படிங்கறத யூஸ் பண்ணணும். பஸ் ஆராம் கர் ரஹி who. Bus அப்படின்னா சும்மா ஜஸ்ட், ஜஸ்ட் ஆராம் அப்படின்னா ஓய்வு, கர் ரஹா ஹூ அப்படின்னா எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆக்சுவலா பார்த்தா கர் ரஹா ஹூ அப்படிங்கிறது செய்து கொண்டிருக்கிறேன், ஓய்வு செய்து கொண்டிருக்கிறேன் நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆராம் கர் ரஹா ஹூ அல்லது பஸ் ஆராம் கர் ரஹி ஹூ. நான் இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்றேன். ஆண்கள் சொல்லும் போது பஸ் ஆராம் கர் ரஹா ஹூ, பெண்கள் சொல்லும் போது பஸ் ஆராம் கர் ரஹி ஹூ. கியா சல் ரஹா ஹேன்னு கேட்கும்போது பஸ் ஆராம் கர் ரஹா ஹூ, பஸ் ஆராம் கர் ரஹி ஹூ அப்படிங்கிறத சொல்லலாம். இதை அப்படியே விட்டுட்டு அடுத்த கேள்விக்கு போகாதீங்க. இந்த கேள்வியும் இந்த பதிலும் மனசுல நல்லா நிக்கிற வரைக்கும் விடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு வாங்க. இப்போ நான் அடுத்த கொஸ்டின் போறேன். அடுத்த கேள்வி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி ஆனதுக்கு அப்புறம், ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த கேள்விகள்லாம் வரும். உன்னோட நாள் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு ஆஃபீஸ் போனேன், இன்னைக்கு காலேஜ் போனேன், இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனேன், இன்னைக்கு நாள் எப்படி போச்சு, இன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கேட்கணும். ஹிந்தில எப்படி கேட்கலாம்? துமாரா தின் கேசா தா, துமாரா தின் கேசா தா. துமாரா அப்படின்னா உன்னுடைய. சோ இதை நீங்க மரியாதையா பேசணும்னு நினைக்கிறவங்க கிட்ட துமாராவை யூஸ் பண்ணாம இன்னொரு வார்த்தை இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்கா. துமாரா அப்படின்னா உன்னுடைய, உன்னோட நாள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பெரியவங்க கிட்ட நம்ம கேட்க முடியாது. அப்ப என்ன வார்த்தை யூஸ் பண்ணிக்கலாம்? ஆப்கா. பெரியவங்க கிட்டயோ மரியாதையா பேசணும்னு நினைக்கிறீங்கன்னாலோ ஆப்கா தின்னு சொல்லுங்க, உங்களுடைய நாள். இதே ஃப்ரெண்ட் ஆயிட்டோம் நாங்க, வா போன்னு தான் பேசிக்கிறோம் அப்படின்னா துமாரா தின்னு கேளுங்க. துமாரா தின் உன்னுடைய நாள், தின்னுனா நாளுங்க, துமாரானா உன்னுடைய. துமாரா தின் உன்னுடைய நாள், கெசா தா எப்படி இருந்துச்சு? கேசா தா. கேசானா எப்படி, கேசா ஹே போட்டுறக்கூடாது. கேசா ஹேனா எப்படி இருக்கு, இந்த நாள் இன்னும் முடியாத மாதிரி இருக்கும். எப்படி இருந்ததுன்னு கேட்கணும். சோ கேசா தா சொல்லணும். துமாரா தின் கேசா தா, உன்னோட நாள் எப்படி இருந்துச்சு? இதுக்கு ஆன்சர் ரொம்ப சிம்பிளா சொல்லலாமா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. பஹுத் அச்சா தா. பஹுத் அச்சா தா. பஹுத்னா ரொம்ப, அச்சானா நல்லா, தானா இருந்துச்சு. ஏன்னா அந்த நாள் முடிவுல தான் நம்ம கேட்டோம் எப்படி இருந்துச்சு உன்னோட நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கேயும் ஹே யூஸ் பண்ணிடக்கூடாது, தா யூஸ் பண்ணணும். இங்க ஆண்கள் தானும் பெண்கள் தீனும் எதுவும் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டா அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நாள் பத்தி தானே பேசுறோம், எது நல்லா இருந்ததுன்னு சொல்றோம், நாள் தானே நல்லா இருந்தது. அப்போ நாள் என்ன ஜெண்டர்னு பாக்கணும். ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் தின் அப்படிங்கிறது ஒரு ஆண் பால், ஒரு ஆண் ஒரு பையனை சொல்ற மாதிரி தான் சொல்லுவாங்க நாள் அப்படிங்கிற வார்த்தைய. அதனால இன்னைக்கான நாள் நல்லா இருந்தான்னு சொல்றாங்க அவங்க. சோ பஹுத் அச்சா தான் தான் சொல்லணும், ஆண்கள் சொன்னாலும் பெண்கள் சொன்னாலும் பஹுத் அச்சா தா. கேள்வி என்ன இருந்தது? துமாரா தின் கேசா தா, உன்னோட நாள் எப்படி இருந்துச்சு? பஹுத் அச்சா தா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் வாங்க. முடிஞ்சா ரீவைண்ட் பண்ணி திரும்ப போட்டு பாருங்க, இல்லையா பாஸ் பண்ணிட்டு நீங்களே சொல்லி பாருங்க. முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த கேள்வி, இன்று நீ என்ன செய்தாய்? இதுவும் அகைன் ஃப்ரெண்ட்லியா கேட்கலாம், உங்க பசங்க கிட்ட கேட்கலாம், ஸ்கூல் காலேஜ் படிச்ச படிக்கிற பசங்க கிட்ட கேட்கலாம், இல்ல ஆபீஸ்லயே ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காங்கன்னா அவங்க கிட்ட கேட்கலாம். நீ இன்னைக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கணும். ஆஜ் தும்னே கியா கியா? ஆஜ் தும்னே கியா கியா? ஆஜ்னா இன்று, தும்னே அப்படின்னா நீதான், தும்னாலும் நீதான், தும்னேனாலும் நீதான். அப்ப என்ன டிஃபரன்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, தும்னா சாதாரணமா மீதி டென்சஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணுவோம், தும்னே அப்படிங்கிறது கடந்த காலம் பாஸ்ட் டென்ஸ்ல மட்டும் யூஸ் பண்ணுவோம். இது மட்டும் தான் டிஃபரன்ஸ், மித்தபடி அர்த்தத்துல டிஃபரன்ஸ் கிடையாது. ஆஜ் தும்னே கியா கியா, கியானா என்ன, கியானா செய்தாய், ரெண்டும் ஒரே வார்த்தை கிடையாது. கியா கியா, கியானா என்ன, கியானா செய்தாய். ஆஜ் தும்னே கியா கியா, ஆஜ் தும்னே கியா கியா? நீ இன்று என்ன செய்தாய்? இன்று நீ என்ன செய்தாய்? ஆஜ் தும்னே கியா கியா? அண்ட் இதை நீங்க ஆணை பார்த்து கேட்டாலும் பெண்ணை பார்த்து கேட்டாலும் இதே வாக்கியத்தை யூஸ் பண்ணிக்கலாம். பதிலுக்கு போகலாமா? பதில்ல வந்து என்ன சொல்றாங்க? நான் இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் வேலை செஞ்சேன், நான் இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்ல போறாங்க. பதில் நம்ம கிட்ட கேட்டா கூட நாமளும் இதே பதில சொல்லலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. சோ இத ஹிந்தில சொல்ல ட்ரை பண்ணலாம். मैंने एक प्रोजेक्ट पे काम किया. मैंने एक प्रोजेक्ट पे काम किया. கியா கியா அப்படின்னா என்ன செஞ்ச, காம் கியா அப்படின்னா வேலை செஞ்சேன். தேவையில்லாம அங்க கொஸ்டின் மார்க் போட்டுட்டு அதை எடுத்துருங்க. இது ஒரு பதில் தான், கேள்வி கிடையாது. கியா கியா அப்படின்னா என்ன செய்தாய், காம் கியா அப்படின்னா வேலை செய்தேன். மேனே காம் கியா அப்படின்னா நான் வேலை செய்தேன். நான் சொன்னேன் இல்லையா, இறந்த காலத்துல பேசும்போது பாஸ்ட் டென்ஸ்ல பேசும்போது தும்னே மேனே அப்படின்னு நேவை சேர்த்துப்போம். மித்தபடி அர்த்தத்துல எந்த சேஞ்சும் கிடையாது. மேனே அப்படிங்கிறது நான் தான், காம் கியா அப்படின்னா வேலை செய்தேன். எங்க வேலை செஞ்சேன்? ஒரு ப்ராஜெக்ட்ல. அப்ப ஏக் ப்ராஜெக்ட் பே, मैंने एक प्रोजेक्ट पे काम किया. मैंने एक प्रोजेक्ट पे काम किया. ஒவ்வொரு இடத்துலயுமே நான் ஒரு ஸ்டாப் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். கேள்வி பதில் ரெண்டுமே கிளியர் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த வாக்கியத்துக்கு வாங்க. ஆஜ் தும்னே கியா கியா? मैंने एक ப்ராஜெக்ட் பே காம் கியா. அடுத்த கேள்வி பாருங்க. உனக்கு படம் பார்க்க பிடிக்குமா? துமே மூவிஸ் தேக்னா பசந்த் ஹை கியா? துமே மூவிஸ் தேக்னா பசந்த் ஹை கியா? துமேனா உனக்கு, துமேன்னு சொல்லலாம், துஜேன்னு சொல்லலாம், துஜ்கோ, தும்கோ, இப்படி நிறைய வார்த்தைகள் புழக்கத்துல இருக்கு. இங்க நான் துமே யூஸ் பண்றேன். உங்களுக்கு துஜே பிடிச்சிருக்குன்னா துஜே யூஸ் பண்ணிக்கலாம். வேற எந்த வார்த்தை வேணாலும் இதுக்கு கரெக்டான வார்த்தைகளை தெரியும்னா யூஸ் பண்ணிக்கலாம். படம்க்கு மூவின்னே சொல்லுவாங்க, இல்ல ஃபிலிம் சொல்லுவாங்க, இல்ல பிக்சர்னு சொல்லுவாங்க. மித்தபடி தனியா ஹிந்தி வார்த்தைன்னு ஒண்ணு கிடையாது. எல்லாமே இங்கிலீஷ் வார்த்தைகள் தான் யூஸ் பண்றாங்க. எதுக்கு? படம் பாக்குறது. படம் அப்படிங்கிறதுக்கு மூவி, பிக்சர் இல்ல ஃபிலிம், இது மூணுல ஏதோ ஒண்ணுதான் சொல்றாங்க. பார்க்க பிடிக்குமா? தேக்னா பசந்த் ஹை கியா? துமே மூவிஸ் தேக்னா பசந்த் ஹை கியா? துமே மூவிஸ் தேக்னா பசந்த் ஹை கியா? அதுக்கு ஆன்சர் மோஸ்ட்லி எல்லாருமே என்ன சொல்லுவோம்? எஸ், எனக்கு மூவி பார்க்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கான பதில் ஹிந்தில பாருங்க. முஜே மூவிஸ் தேக்னா பஹுத் பசந்த் ஹை. முஜே மூவிஸ் தேக்னா பஹுத் பசந்த் ஹை. முஜேனா எனக்கு, மூவிஸ் தேக்னா அப்படின்றது படம் பார்த்தல், படம் பார்ப்பது, பஹுத் பசந்த் ஹை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். முஜே மூவிஸ் தேக்னா பஹுத் பசந்த் ஹை. கேள்வியும் பதிலும் இன்னொரு வாட்டி சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. துமே மூவிஸ் தேக்னா பசந்த் ஹை கியா?
முஜே மூவிஸ் தேக்னா பஹுத் பசந்த் ஹை. அடுத்த கேள்வி, நீ என்ன வேலை செய்யற? சோ அவங்கள பத்தி சுத்தமா தெரியல அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? நீ இங்க நீங்கன்னு சொல்லலாம், இல்ல நீன்னு சொல்லலாம். நம்ம பேசுற அந்த நபரை பொறுத்து தான். நீ என்ன வேலை செய்யற இல்ல நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்கணும்னா தும் கியா காம் கர்த்தே ஹோ. தும் கியா காம் கர்த்தே ஹோ. ஒண்ணும் இல்லைங்க, இது வந்து தும்முன்னு இருக்கிறனால நீ. இதுவே நீங்கன்னு சொல்லணும்னா எந்த சேஞ்சும் இல்ல, ஒரே ஒரு சேஞ்ச் தான். தும்முக்கு பதிலா ஆப் போடுங்க, இந்த சென்டென்ஸ் கரெக்டா வந்துரும். தும்னா நீ, கியா காம் அப்படின்னா என்ன வேலை, கர்த்தே ஹோ அப்படின்னா செய்கிறாய். தும் கியா காம் கர்த்தே ஹோ. இதுவே நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு மாத்தணும்னா ஆப் கியா காம் கர்த்தே ஹோ, அவ்வளவுதான். வேற எந்த சேஞ்சும் கிடையாது. நீங்க என்ன வேலை செய்றீங்க, நீ என்ன வேலை செய்யற அப்படிங்கிற ரெண்டு கேள்விகளையுமே கேட்டாச்சு. அதுக்கு பதிலாக நம்ம சொல்லும் போது என்ன சொல்லலாம்? நான் ஒரு இன்ஜினியரா இருக்கேன், நான் ஒரு டாக்டரா இருக்கேன், நான் ஒரு பிசினஸ் மேனா இருக்கேன் அப்படிங்கிற அந்த பிசினஸ் மேன், டாக்டர், இன்ஜினியர் அதெல்லாம் அப்படியே வச்சுக்கலாம். நான் ஒரு அப்படிங்கிறத மட்டும் ஸ்டார்டிங்ல நீங்க சேர்த்துக்க வேண்டியதான். மே ஏக் இன்ஜினியர் ஹூ, மே ஏக் டாக்டர் who, May Ek lawyer who. இந்த மாதிரி நீங்க உங்களுடைய பதில சொல்லிக்கலாம். நான் ஒரு பொறியாளராக இருக்கிறேன்னு இந்த இடத்துல சென்டென்ஸ் கொடுத்திருக்கேன். சோ இத ஹிந்தில எப்படி சொல்றது? மே ஏக் இன்ஜினியர் who. மே நான், ஏக் ஒரு, இன்ஜினியர் who இன்ஜினியராக இருக்கிறேன். இதுவே சின்ன பசங்க கிட்ட கேக்குறீங்க அப்படின்னா நீ எந்த ஸ்கூல் போற அப்படின்னு கேட்போம். நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற, நீ எந்த ஸ்கூலுக்கு போற அப்படின்னு சொல்லி கேட்போம். இந்த சென்டென்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். தும் கிஸ் ஸ்கூல் ஜாத்தே ஹோ. தும் நீ, கிஸ் ஸ்கூல்னா எந்த ஸ்கூல். இதை நீங்க கோன்சா ஸ்கூல்னும் கேட்கலாம். கிஸ் ஸ்கூல்னாலும் எந்த ஸ்கூல் தான், கோன்சா ஸ்கூல்னு கேட்டாலும் அதுவும் எந்த ஸ்கூல் தான். ரெண்டுல எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தும் நீ, கிஸ் ஸ்கூல் எந்த ஸ்கூல், ஜாத்தே ஹோ போகிறாய். தும் கிஸ் ஸ்கூல் ஜாத்தே ஹோ, நீ எந்த ஸ்கூலுக்கு போற, நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற, அதை தான் நம்ம கேக்குறோம். நீ எந்த ஸ்கூலுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பதிலா அந்த பையனோ அந்த குட்டி பொண்ணோ சொல்றாங்க, நான் ஏபிசி ஸ்கூல் போறேன், நான் ஏபிசி ஸ்கூல்ல படிக்கிறேன் அப்படிங்கறத சொல்லணும்னா மே ஏபிசி ஸ்கூல் ஜாத்தா ஹூம். ஆண் சொல்லும் போது, அதாவது ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் சொல்றான் அப்படின்னா மே ஏபிசி ஸ்கூல் ஜாத்தா ஹூன்னு சொல்லுவான். இதே ஒரு ஸ்கூல் படிக்கிற சின்ன பொண்ணு சொல்றா அப்படின்னா மே ஏபிசி ஸ்கூல் ஜாத்தி ஹூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேள்வியும் பதிலும் நிறைய பேருக்கு தேவைப்படும், நிறைய பேருக்கு தேவைப்படாது. தேவைப்படுறவங்க மட்டும் இந்த கேள்வியையும் இந்த பதிலையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முறை ரிப்பீட் பண்றேன். தும் கிஸ் ஸ்கூல் ஜாத்தே ஹோ, மே ஏபிசி ஸ்கூல் ஜாத்தா ஹூ.
மே ஏபிசி ஸ்கூல் ஜாதி ஹூம். ஓகே, இவ்வளவுதான் இந்த கேள்வியும் பதிலும். அடுத்தது போகலாம். ரொம்ப காமனான கொஸ்டின், யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். இன்னைக்கு கிளைமேட் எப்படி இருக்கு, இன்னைக்கு வெதர் எப்படி இருக்கு, இன்று வானிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி ஹிந்தில பாருங்க. ஆஜ் மௌசம் கேசா ஹே. ஆஜ் மௌசம் கேசா ஹே. ஆஜ்னா இன்னைக்கு, மௌசம் அப்படின்னா வானிலை, இன்னைக்கான வெதர். கேசா ஹே அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கிறது, கேசா அப்படின்னா எப்படி, ஹேனா இருக்கிறது. ஆஜ் மௌசம் கேசா ஹே, இன்னைக்கு வானிலை எப்படி இருக்கு. பொதுவாவே நம்ம ஊர் சைடு வெயில் ஜாஸ்தியா இருக்கும். சோ மோஸ்ட்லி இந்த பதில் தான் நம்ம கிட்ட இருந்து வரும். இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகம், இன்னைக்கு ரொம்ப வெயிலா இருந்தது. இதை எப்படி சொல்லலாம்? ஆஜ் பஹுத் தூப் ஹே. ஆஜ் பஹுத் தூப் ஹே. ஆஜ்னா இன்று, பஹுத்னா ரொம்ப, தூப் அப்படின்னா வெயில், வெப்பம், கர்மின்னு சொல்லுவாங்க, தூப்னும் சொல்லுவாங்க, எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆஜ் பஹுத் தூப் ஹே அல்லது ஆஜ் பஹுத் கர்மி ஹே. வானிலை சம்பந்தமாவே இன்னொரு கேள்வி, அங்க மழை பெய்யுதா அப்படின்னு கேட்கணும். போன்ல பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட் இன்னொரு இடத்துல இருக்காங்கன்னா ஃப்ரெண்டு கிட்ட கேட்போம் அங்க மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி கேக்குறது? வஹா பாரிஷ் ஹோ ரஹி ஹே கியா? வஹா பாரிஷ் ஹோ ரஹி ஹே கியா? வஹான்னா அங்க, பாரிஷ் அப்படின்னா மழை, பாரிஷ் மழை, ஹோ ரஹி ஹே கியா அப்படின்னா பெய்கிறதா, பெய்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேக்குறோம். ஹோ அப்படிங்கிற வார்த்தைக்கு உடனே பெய்யறது அப்படிங்கிற கரெக்டான அர்த்தம் கிடையாது. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு விஷயம் ஆகி கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறதுனாலே அங்க ஹோ தான் யூஸ் பண்ணுவோம். சோ ஹோ ரஹி ஹே கியா அப்படிங்கிற போது அங்க மழைன்ற விஷயம் நடந்துட்டு இருக்கா, மழை பெஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு கேக்குறோம். வஹா பாரிஷ் ஹோ ரஹி ஹே கியா. இதுவே அங்க மழை பெய்யல, வானிலை வந்து ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப கிளியர் ஸ்கையா இருக்கு. இதை எப்படி சொல்றது? நஹி இதர் மௌசம் சாஃப் ஹே. நஹி இதர் மௌசம் சாஃப் ஹே. சோ அங்க இதுக்கு முன்னாடி கேள்வியா கேட்கும்போது வஹா சொன்னோம், இப்ப இதர் சொல்றோம். வஹான்னா அங்க, இதர்னா இங்க. இதுக்கு நீங்க வேற வார்த்தைகள் இருக்கு. யஹா வஹா அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகள் யூஸ் பண்ணிக்கலாம், இங்கே அங்கே. அதே மாதிரி இதர் உதர் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் இங்கே அங்கே தான். ரெண்டுல எதை வேணாலும் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. நஹி இதர் மௌசம் சாஃப் ஹே. இல்ல இங்க கிளைமேட் ரொம்ப கிளீனா இருக்கு, வானிலை ரொம்ப தெளிவா இருக்கு அப்படின்றத சொல்றோம். மௌசம் சாஃப் ஹே, சாஃப்னா கிளீனா இருக்கு. அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு டீ அதிகம் பிடிக்குமா இல்ல காஃபியா அப்படின்னு கேட்க போறோம். உங்களுக்கு டீ பிடிக்குமா இல்ல காஃபி அதிகமா பிடிக்குமா, எது அதிகமா பிடிக்கும் அப்படின்னு கேட்கணும்னா, ஆப்கோ சாய் ஜ்யாதா பசந்த் ஹே யா காஃபி? ஆப்கோ சாய் ஜ்யாதா பசந்த் ஹே யா காஃபி? ஆப்கோனா உங்களுக்கு, சாய்னா டீ, ஜ்யாதா பசந்த் ஹே அப்படின்னா அதிகம் பிடிக்குமா, யா, யாங்கிறது அல்லது, காஃபி அப்படின்னு கேட்கும்போது காஃபியா, உங்களுக்கு டீ அதிகமா பிடிக்குமா இல்ல காஃபியா அப்படின்னு கேக்குறோம் இல்லையா? அதுதான் இந்த கேள்வி. ஆப்கோ சாய் ஜாதா பசந்த் ஹே யா காஃபி? உங்களுக்கு டீ அதிகமா பிடிக்குமா இல்ல காஃபியா அப்படிங்கிறது இந்த கேள்வி. வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு டீயோ இல்ல காஃபியோ போடுறதுக்கு முன்னாடி கூட இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு டீ பிடிக்குமா இல்ல காஃபி பிடிக்குமா, எது அதிகம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் அந்த டீயை சொல்றாங்கன்னா டீ, காஃபியை சொல்றாங்கன்னா காஃபி அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு எடுத்துட்டு வருவோம். சோ அப்ப கூட இந்த கேள்வியை நீங்க கேட்கலாம். இதுக்கு பதில் எப்படி வருது பாருங்க. எனக்கு டீ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லணும்னா முஜே சாய் பஹுத் பசந்த் ஹே, முஜே சாய் பஹுத் பசந்த் ஹே. இதே காஃபினா முஜே காஃபி பஹுத் பசந்த் ஹே, முஜே காஃபி பஹுத் பசந்த் ஹே. வார்த்தை வார்த்தையா உங்களுக்கு நல்லா கிளியரா இந்நேரம் புரிய ஆரம்பிச்சிருக்கும். முஜேனா எனக்கு, சாய்னா டீ, பஹுத்னா ரொம்ப, பசந்த் ஹே அப்படின்னா பிடிக்கும். அடுத்த கேள்வி, மாலையில் ஏதாச்சும் பிளான் இருக்கா? சோ பிளான் எல்லாம் நம்ம வந்து திட்டம் இருக்கா அப்படின்லாம் கேக்குறது இல்ல. அதே மாதிரி ஹிந்திலையுமே வந்து பிளானுக்கு பிளான்னே சொல்லிக்கலாம். ஈவினிங்ல ஏதாவது பிளான் இருக்கா, ஆஹ் எங்கேயாவது போகணும்னு யோசிச்சு வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்கணும்னா ஹிந்தில எப்படி கேட்கலாம்? ஷாம் கே லியே குச் பிளான் ஹே கியா? ஷாம் கே லியே குச் பிளான் ஹே கியா? ஷாம்னா மாலை, ஈவினிங் டைம். ஷாம் கே லியே அப்படின்னா ஈவினிங்காக. இது எப்படி நம்ம தமிழ்ல சொல்றது கிடையாது, ஆனா ஹிந்தில இப்படிதான் சொல்றாங்க. ஈவினிங்காக குச் ஏதாவது, பிளான் ஹே கியா, பிளான் இருக்கா? ஷாம் கே லியே குச் பிளான் ஹே கியா, ஈவினிங்காக ஏதாவது பிளான் இருக்கா? இதுக்கு ஆன்சரா என்ன சொல்றாங்க பாருங்க. ஒன்னும் இல்ல, நான் சும்மா இருக்கிறேன், நான் ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்னும் இல்ல ஃபர்ஸ்ட் ஹிந்தில தெரிஞ்சுக்கலாம். குச் நை, ஒன்னும் இல்ல அப்படின்னா குச் நை, நான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கேன். மே ஆஜ் காலி ஹூம், மே ஆஜ் காலி ஹூம். சோ ஒன்னும் இல்லைன்னு உங்களுக்கு எப்பெல்லாம் சொல்லணுமோ கண்ணை மூடிட்டு இந்த குச் நையே சொல்லிடலாம். ஒன்னும் இல்ல குச் நஹி, ஒன்னும் இல்ல குச் நஹி. நான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கேன். மே ஆஜ் காலி ஹூம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சொல்லலாம். மேனா நான், ஆஜ்னா இன்று, காலி ஹூம் ஃப்ரீயா இருக்கேன். மே ஆஜ் காலி ஹூம். குச் நஹி, மே ஆஜ் காலி ஹூம். शाम के लिए कुछ प्लान है क्या? कुछ नहीं, मैं आज खाली हूँ. ஓகே, இது வரலும் கிளியரா வச்சிருந்திருப்பீங்க. அடுத்த கேள்விக்கு வாங்க. நீங்க வழக்கமாக எத்தனை மணிக்கு எழுந்திருச்சுப்பீங்க அப்படின்னு கேட்கணும். ஆப் ஆம்தோர் பர் கித்தனே பஜே உட்தே ஹோ? ஆப் நீங்க, ஆம்தோர் பர் அப்படின்னு மூணு வார்த்தைகளா பிரியுது இல்லையா? இது வந்து வழக்கமாக அப்படின்னு இல்ல பொதுவாக அப்படின்னு தமிழ்ல ஒரே வார்த்தையா நம்ம யூஸ் பண்றதுதான். இங்க ஆம் தோர் பர் அப்படின்னு நம்ம மூணா பிரிக்கிறோம். ஒன்னும் இல்ல வழக்கமாகன்னு சொல்லணும்னா ஆம் தோர் பர் அப்படின்னு சொல்லணுங்க. ஆப் நீங்க, ஆம் தோர் பர் வழக்கமாக, கித்னே பஜே எத்தனை மணிக்கு, உட்தே ஹோ எழுவீங்க.
ஆப் ஆம்தோர் பர் கித்னே பஜே உட்தே ஹோ? கேட்க கஷ்டமா தெரியும். நாலு வாட்டி பொறுமையா சொல்லுங்க, வார்த்தை வார்த்தையா சொல்லுங்க. ஆப் ஆம் தௌர் பர் கித்னே பஜே உட்தே ஹோ. இந்த மாதிரி ஒரு நாலு வாட்டி பாஸ் பண்ணி வச்சுட்டு பார்த்து பொறுமையா சொல்லுங்க. அஞ்சாவது வாட்டி ஸ்பீட் வந்து ஃபர்ஸ்ட் டைமை விட ஃபிஃப்த் டைம் நல்ல ஸ்பீட் கிடைச்சிரும் உங்களுக்கு. இதே நீங்க வழக்கமா யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா யோசிக்கவே தேவை கிடையாது, அந்த ஃப்ளூவன்சி வந்துடும். இதுக்கு ஆன்சர் என்ன சொல்றாங்க? நான் ஏழு மணிக்கு எழுவேன் அப்படின்னு சொல்றாங்க. மே சாத் பஜே உட்தா ஹூம். ஆண்கள் சொல்றது பெண்கள் சொல்றது இந்த இடத்துல மாறும். நான் ஏழு மணிக்கு எழுவேன் அப்படின்னா மே நான், சாத் பஜே ஏழு மணிக்கு, உட்டு உட்டு அப்படிங்கிறது எழுவது, உட்டா அப்படின்னு சொன்னா எழுவேன்னு ஒரு ஆண் சொல்றது. இதே பெண் சொல்ற மாதிரி இருந்தா உட்டி ஹூ அப்படின்னு மாத்திக்கணும். மே சாத் பஜே உட்டா ஹூ, மே சாத் பஜே உட்டி ஹூ. உங்களுக்கு எந்த ஆன்சர் வேணுமோ அதை எழு எழுதி வச்சுக்கோங்க, இல்ல பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம activity one and activity two ரெண்டையுமே கூட சேர்ந்து சேர்ந்து முடிச்சுட்டே வந்தாச்சு. சில கேள்விகள் கேட்க கத்துக்கிட்டோம், சில பதில்கள் சொல்லவும் கத்துக்கிட்டோம். இந்த கேள்விய நீங்க யார்கிட்டயாவது கேட்டுருவீங்க, யாருக்கு யாராவது உங்ககிட்ட கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லிடுவீங்க. எனக்கு இன்னும் மைண்ட்ல நிக்கல அப்படின்னா பரவாயில்ல, மொத வாட்டி படிக்கிறீங்கன்னாலோ இல்ல இப்பதான் புதுசு கத்துக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னாலோ கொஞ்சம் டைம் எடுக்கும். திரும்ப திரும்ப எழுதி வச்சு படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி த்ரீ இப்ப நான் சொல்ல போறதுக்கு வாங்க. இல்ல ஓரளவு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நல்லா தான் இருக்கு, புரிஞ்ச மாதிரி தான் இருக்கு, நான் சொல்லிடுவேன் அப்படின்னா ஒரு ட்ரை கொடுத்து பாருங்க. இப்போ தேர்ட் ஆக்டிவிட்டி போகலாம். தேர்ட் ஆக்டிவிட்டி போறதுக்கு முன்னாடி நான் கேட்கிற கேள்விகள் ஹிந்தில மட்டுமே இருக்க போது அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன ஆன்சர் தோணுதோ அதை சொல்றதோட விட்டுறாம மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பத்து பேரோ இருபது பேரோ நீங்க ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறத பார்த்து இன்னும் கொஞ்சம் பேர் மோட்டிவேட் ஆகி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கட்டாயமா யோசிப்பாங்க. ஸோ நீங்க இன்னொருத்தருடைய டெவலப்மெண்ட்டுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க. நான் கேட்கிற கேள்வி என்ன கேள்வி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பதில் ஹிந்தில நம்ம இப்ப படிச்சதுதான், அதை அப்படியே சொல்லவும் ட்ரை பண்ணுங்க. கமெண்ட் சொல்லவும் கமெண்ட்லயும் அதை டைப் பண்ணி ஆஹ் கொடுக்கவும் ட்ரை பண்ணுங்க. மொதல் கேள்வி, ஆப் கியா காம் கர்த்தே ஹோ? ஆப் கியா காம் கர்த்தே ஹோ? இதுக்கான பதில் யோசிங்க. பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோவை. ஆன்சர் யோசிச்சுட்டு மொதல் சொல்லி பாருங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணி ஆன்சரை கீழே கொடுத்துருங்க. ரெண்டாவது கேள்வி, ஆப் கேசே ஹோ? ஆப் கேசே ஹோ? இதுக்கான பதிலையும் யோசிச்சுட்டு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் சொல்லுங்க. மூணாவது கேள்வி, கியா சொல் ரஹா ஹே? கியா சொல் ரஹா ஹே? இதெல்லாம் நம்ம நம்ம வந்து ஒரு நல்ல தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசுறதா நினைச்சிட்டு யோசிச்சு பாருங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். யோசிச்சீங்கன்னா வந்துரும். சொல்லி பார்த்துட்டு கமெண்ட்டும் மறக்காம சொல்லுங்க.
நாலாவது கேள்வி, ஆஜ் மௌசம் கேசா ஹே? ஆஜ் மௌசம் கேசா ஹே? பாஸ் போட்டு சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது, ஆப்கோ சாய் ஜ்யாதா பசந்த் ஹே யா காஃபி? ஆப்கோ சாய் ஜ்யாதா பசந்த் ஹே யா காஃபி? அடுத்த கேள்வி, आप आमतौर पर कितने बजे उठते हो? आप आमतौर पर कितने बजे उठते हो? உண்மையிலே நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்கன்னு கூட இதுல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலா ஒரு கொஸ்டின், ஆப்கா தின் கேசா தா? ஆப்கா தின் கேசா தா? ஓகேங்க, இதோட நம்ம இந்த வீடியோவை ஸ்டாப் பண்றோம். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படிங்கறத எனக்கு சொல்லுங்க. நம்ம கிட்ட கிளாஸஸ் படிச்சவங்களும் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க பாக்குறீங்க இந்த டைப் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு பர்சனலி இன்ஃபார்ம் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்னும் நிறைய வீடியோஸ் நான் தொடர்ந்து அப்லோட் பண்றேன். இல்லைன்னா நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷன்ல கூட சொல்லுங்க. ஏதாவது சேஞ்சஸ் வேணும்னாலோ இல்லை இதே மாதிரி வேற என்னென்ன சென்டென்ஸ் வேணும்னாலோ நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிடுறேன். நீங்க ஒருவேளை ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பாக்குறீங்கனாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலோ மறக்காம நம்ம பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாவும் டக்குன்னு உங்களால ஹிந்தி கண்டிப்பா கத்துக்க முடியும். அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங்.